ஆன்லைனில் இசி சர்டிஃபிகேட், அதாவது வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து வில்லங்க சான்றிதழ் எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு இடம் வாங்க போகிறோம் இல்லை வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த சொத்தை விற்கிறவங்க நமக்கு வந்து பத்திரம் கொடுப்பாங்க. அந்த பத்திரம் இல்லாமல் அந்த பத்திரத்துக்கு முன்னாடி இருக்கும் தாய் பத்திரங்கள், அது எதற்காக அப்படின்னா அதுக்கு முன்னாடி எத்தனை பத்திரப்பதிவு நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வில்லங்க சான்றிதழ் வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட சேல் பண்றவங்களுக்கு அந்த சொத்து எப்படி வந்துச்சு, அதாவது பாகப்பிரிவினை மூலமா வந்துச்சா, கிரயமா வந்ததா, தானமா வந்ததா, அப்படி இல்லைன்னா அவங்களோட பரம்பரை சொத்தா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுற ஒரு சான்றிதழ் தான் இந்த வில்லங்க சான்றிதழ். இந்த வில்லங்க சான்றிதழ் இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் பேங்க்ல லோன் வாங்குவாங்க. அந்த லோன் வாங்கும்போது எம்ஓடிடி அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் அந்த லோன் வந்து அவங்க வாங்குவாங்க. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சொத்தை அவங்க விற்கும் போது லோன் அமௌண்ட்டை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அந்த லோன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, எம்ஓஓடியை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வில்லங்க சான்றிதழ் வந்து நமக்கு யூஸ் ஆகுது. அந்த வில்லங்க சான்றிதழை எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வில்லங்க சான்று இணையவழி விண்ணப்பித்தல், வில்லங்க சான்றினை தேடுதல் பார்வையிடுதல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ள போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். வில்லங்க சான்றுக்கான தேடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் புலையன் வாரியாக, ஆவணம் வாரியாக, அதுக்கப்புறம் அடுக்குமாடி குடியிருப்புகள், வார்டு பிளாக் வாரியாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து புலையன் வாரியாக அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மண்டலம் கேட்டிருக்காங்க. நீங்க இப்போ என்ன மண்டலத்துல இருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டத்தை இந்த பாக்ஸ்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சார்பதிவாளர் அலுவலகம், உங்களோட சார்பதிவாளர் அலுவலகம் எந்த ஊர்ல இருக்கு அப்படிங்கிறத பத்தி கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆரம்ப நாள் முடிவு நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அது என்ன அப்படின்னா நம்ம எத்தனை வருஷத்துக்கான வில்லங்க சான்றிதழ் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நீங்க ஆரம்ப நாள் முடிவு நாள் கொடுத்துக்கோங்க. இதை பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கிற வில்லங்க சான்றிதழை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அந்த டேட்டை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு பல விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கிராமம் கேட்டிருக்காங்க. உங்களோட கிராமமோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் புல எண் கேட்டிருக்காங்க. உங்களோட புல எண்ணை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உட்பிரிவு எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்ல ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே நம்ம கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அப்போதான் அது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். நெக்ஸ்ட் சேர்க்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட கிராமம், புல எண், உட்பிரிவு எண் அது எல்லாமே வரும். அது எல்லாமே செக் பண்ணிட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை தப்பு இல்லாம என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு தேடுக அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லோட் ஆகிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல திருத்த இயலாநிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாலே போதும், உங்களோட வில்லங்க சான்றிதழ் வந்து ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து இதை நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுல என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சார்பதிவாளர் அலுவலகம் எங்க இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேட் கொடுத்துருக்காங்க, கிராமம், நெக்ஸ்ட் வந்து சர்வே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வில்லங்க சான்றிதழ் வந்து நம்ம பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கிறது வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுல வந்து சர்ச் பீரியட், அதாவது நம்ம எத்தனை வருஷத்துக்கு தேடுறோம் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஆகஸ்ட் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கொடுத்துருக்கோம். இதுல என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆவண எண் மற்றும் ஆண்டு அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து எழுதி கொடுத்த நாள், தாக்கல் செய்த நாள் அந்த டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நிலத்தோட தன்மை, எழுதி கொடுத்தவர்கள் யார் யாரெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த நிலத்தை யார் யாரெல்லாம் வித்திருக்காங்க, அதை வந்து வாங்கினவர் யாரு அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த இடம் வந்து எவ்வளவு ரேட்டுக்கு வந்து போகுது அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துட்டு மார்க்கெட் வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் முந்தைய ஆவண எண் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த நிலத்தோட தன்மை கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன கிராமத்துல இருக்கு, என்ன தெரு அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அந்த நிலத்துக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் யாரு, அவங்களோட நேம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த நிலம் வந்து எவ்வளவு ரேட்டுக்கு போகுது, இந்த நிலத்தை வந்து யார் யார் எழுதி கொடுத்தாங்க, அந்த நிலத்தை வாங்கினவங்க யாரு, அப்புறம் வந்து அதோட கைமாற்று தொகை எவ்வளவு கொடுத்தாங்க, மார்க்கெட் வேல்யூ எவ்வளோங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முந்தைய ஆவண எண் மேல கொடுத்த அதே டீட்டெயில் தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்குறாங்க, நெக்ஸ்ட் வந்து அவங்க வேற யார்ட்டையாவது வித்தாங்கன்னா அந்த டீட்டெயிலும் ஃபுல்லா இருக்குது. நெக்ஸ்ட் ஜூன் இருபத்தி ரெண்டுல கைமாற்று தொகை எவ்வளவு வாங்கினாங்க, சந்தையோட மதிப்பு எவ்வளோ, அதுக்கப்புறம் முந்தைய ஆவண எண் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் அந்த விவசாய நிலம் வந்து என்ன தன்மை, அதுக்கப்புறம் அதோட கிராமம், அந்த நிலத்துக்கு பக்கத்துல யார் யார் இருக்காங்கங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூணாம் தேதி எவ்வளோ கைமாற்று தொகை வாங்கினாங்க, அப்போ வந்து மார்க்கெட்டோட விலை எவ்வளோ, முந்தைய ஆவண எண், அதுக்கப்புறம் அந்த விவசாய நிலத்தோட டீட்டெயில்ஸ், அதாவது அந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த வில்லங்க சான்றிதழ்ல நிலத்தை வந்து யார் யாரெல்லாம் வச்சிருந்தாங்க, அவங்க யார்கிட்ட வித்தாங்கங்கிற டீட்டெயிலும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கைமாற்று தொகையை எவ்வளோ வாங்கினாங்க, என்ன டேட்ல வாங்கினாங்க, அவங்க வாங்கும்போது மார்க்கெட்டோட வேல்யூ எவ்வளோ இருந்துச்சு, அப்புறம் அந்த நிலத்தோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே விவரமாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எத்தனை வருஷத்துக்கு வேணுமோ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏதேனும் சந்தேகங்கள் குறைகள் இருப்பின் கீழ்கண்ட வழிமுறைகளில் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கட்டணமில்லா தொலைபேசி எண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி வில்லங்க சான்றிதழ் வந்து நம்மளுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, அப்படி இல்லைன்னா அதுல வந்து ஏதாவது குறைகள் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து சொல்லிடலாம். நெக்ஸ்ட் மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க, அவங்களோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, அதுக்கும் நம்ம வந்து அனுப்பலாம். இந்த பேஜ் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.